ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் ஜாதக ரீதியாக சில விஷயங்களெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பதிவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் கருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகேங்களா? அந்த கருமானா என்ன, இந்த பிரச்சனைகள்லாம் செஞ்சீங்களே இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான கருமாக்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதை விட முக்கியமாக இன்னொன்று ஒரு கருமா இருக்குது, அதுவும் எல்லார் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் எவ்வளோ பேசினேன் இல்லைங்களா? எல்லாத்த பற்றியும் பேசினேன், ஜாதக ரீதியாக பேசினேன், அந்த திருமணமானவங்களை பற்றியெல்லாம் நம்ம பேசினோம், மாமியார்களை பற்றியெல்லாம் பேசினோம், இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் பேசினேன் நான். ஆனால் ஒரு விஷயம் நான் பேசவே இல்லை, சரியா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரித்தன்யா கவின்குமார் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு தாம்பத்திய வாழ்க்கை நடந்தது இல்லையா, அதை பற்றி நான் பேசலை. அதே போல தான் அந்த ஜபலா மேரி நித்தின் அவங்கள பற்றியும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்த விஷயங்களையும் நான் பேசலை. இந்த கவிதா அர்ஜுன் அவங்கள பற்றியும் நான் பேசலை. அந்த லோகேஸ்வரி பொண்ணு ஒரே நாளில் இறந்து போயிட்டா, அவளுக்கு ஒரு வாழ்க்கை நடத்தினாளா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது, அதை பற்றியும் நான் பேசலை. ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்களேன். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், உண்மை நமக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மட்டும்தான் அந்த விஷயங்கள் என்ன நடந்திருக்கும்னு தெரியும். ம் நமக்கு யாருக்குமே வெளியிருந்து பார்த்த யாருக்குமே தெரியாது. எப்படி அவங்க மாமனார் ஒரு மணி நேரம் நிற்க வச்சு பேசினாருன்னெல்லாம் சொல்கிறீங்களே, அது மட்டும் நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணுக்கு சாப்பாடு போடும்போதெல்லாம் அவங்க சொன்னாங்களாம், அந்த இவ்வளோ சாப்பிட்டீன்னா எப்படி இழைப்பேன்னு கேட்டாங்க அப் கவிதாக்கு அப் அப்படின்னு கேட்டாங்கன்னு மட்டும் சொல்கிறீங்களே, அது மட்டும் எப்படி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? இதெல்லாம் என்னென்னா, வெளியே ஒரு வீடுன்னு இருந்தால் ஒரு டைனிங் டேபிள் உட்காந்து அந்த பொண்ணு சாப்பிடும்போது ஒரு எல்லாருமே இருப்பாங்க, அந்த அம்மா பேசியிருந்தா அது அவங்க அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அது கூட சரி, ஒரு ஒரு அதில் ஒரு நூறு ஒரு ஐம்பது சதவீதமாவது உண்மை இருக்கும். இப்போ அவங்க மாமனார் திட்டினாருன்னு அந்த பொண்ணு சொல்லுது அப்படின்னா அது அது எல்லா வீடுகள்லையுமே அது நடக்கிறது தான். ஓகேங்களா? அதனால் அது நடந்திருக்கலாம், நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பொண்ணு ஏன் மாமனாரை வந்து அவங்க அவங்கனால தான் நான் இறந்தேன்னு பேசிட்டு சாகுது அப்படின்னா அது நடந்திருக்கும், அதனால. ஓகேங்களா? சரி, இதுவும் தானே சொல்லிச்சு அந்த பொண்ணு கவின்குமாரை பற்றி தப்பாக தானே சொல்லியிருந்தது, அந்த தினம் தினம் அவனால் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருந்ததே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அது பல காரணங்களாக இருக்கலாம். ஓகேங்களா? உடல் ரீதியாக மன ரீதியான்னு தான் அந்த பொண்ணு சொல்லியிருந்துச்சு. இருந்தாலும் அது அது உடல் ரீதியாக என்ன வீ ஒரு வீட்டில் வேலை செய்ய சொன்னது கூட அதை அவன் புரிஞ்சுக்காம நீ போய் செய்யின்னு சொன்னான். அந்த மாதிரி ஏதாவது வேற உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட அந்த பொண்ணு சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா அது நம்மளுக்கு நூறு சதவீதம் தெரியாது. அதனால் அதை பற்றி நான் ஒன்றுமே பேசலை. நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா இந்த விஷயந்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசணும். அப்படி நமக்கு தெரியாது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது என்ன வேணால் அங்கே நடந்திருக்கட்டும், அங்கே நடந்த விஷயங்களை நம்ம எதுவுமே பேசாமல் இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட நான் ஒவ்வொரு தடவையும் கருமாக்கான ரீசன் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கேன்? ம் அதாவது உங்கள் மனதாலும் உங்கள் சொல்லாலும் உங்கள் செயலாலும் யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு கருமா வராது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரித்தன்யா ரித்தன்யா பொறுத்த வரைக்கும் வேற பெண்கள் கூட விட்டுருங்க, கவிதா அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அந்த பொண்ணு நிஜமாவே வழுக்கி விழுந்து இறந்தாங்களா, இல்லை அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு ஏதாவது தகராறு வந்து அதில் ஏதோ பிரச்சனையாகி அந்த பொண்ணு இறந்துருச்சா அப்படிங்கிறது தெரியல. அந்த லோகேஸ்வரி பொண்ணும் வந்து அவங்க ரொம்ப பேசியிருக்காங்க, அதை தாங்க முடியாமல் அந்த பொண்ணு இறந்துருச்சு. இந்த ஜபலாமேரி பொண்ணும் வரதட்சணை கொடுமை தான். அந் அந்த கொடுமை தான் அது, இதுக்கு மேலே எதுக்கு வாழணும், இவ்வளோ பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அப்புறம் அம்மாவுக்கு கஷ்டம், வீட்டில் போய் அந்த இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு இந்த இவ்வளோ செஞ்சு நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. ஆனால் ரித்தன்யா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நல்ல வசதியான பொண்ணு தான். அவங்க இன்னும் கூட நிறைய கேட்டால் கூட, ஏன்னா அவங்க அப்பா அந்த பையனுக்கு தொழில் வச்சு கொடுக்குற அளவுக்கு இருந்தார். அப்போது அவங்களால எல்லாமே செய்ய முடியும். ஆனால் செய்ய முடியும், செஞ்சிருவாங்க. அல்லது செய்யவே வேண்டாம், இந்த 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 பொண்ணு வந்து இங்கே இருந்துக்கலாம், அம்மா வீட்டிலே இருந்துக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் அப்படி இருக்க முடியல. அதாவது அவங்க வீட்டில் அவங்க அப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இருமா, அது எப்படியா சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த ஒரு சொந்தக்காரங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா, இல்லைன்னா பாவம் அப்பா பேர் தானே கெடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி எதையாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நினச்சி வெளியே கோயிலுக்கு போயிருக்கு. அங்கேயும் வந்து ஃபோன் வருது. அந்த ஃபோனில் நீ யார் பேசியிருந்தாலும் சரி, அவங்க வந்து வான்னு சொல்லியிருக்கலாம், அல்லது அங்கே பேசினவங்களும் நீ போன்னு சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி அப்படி சொன்னது எல்லாமே எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது இந்த சமூகத்தில் நீ வந்து தப்பாக பேசுவாங்க உன்னை, கல்யாணம் ஆனதும் இப்படி வாழை வெட்டியாக வந்து உட்காந்துட்டா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க, இவங்க பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு பேசுவாங்க, இதை இந்த மாதிரி பேச்செல்லாம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு சொல்லப்படுது. ரெண்டாவது, அந்த பொண்ணு அப்படி தான் வளர்த்தவும் பட்டிருக்கா. சின்னதுலேருந்து ம ரொம்ப மரியாதையாக வாழணும், ரொம்ப கௌரவமாக வாழணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்த்தப்பட்டிருக்கா. நம்ம ஊரில் தொண்ணூறு சதவீதம் பெண்கள் அப்படி தான் வளர்க்கப்படுறாங்க. எந்த அப்பா அம்மாவும் உனக்கு ஒரு கொரியன் இது ஒன்று வரும், கொரியன் அப்பா பொண்ணு பேசிப்பாங்க. அவங்க பொண்ணு சின்னதாக இருக்கப்போ அவங்க அப்பா சொல்லுவார், நீ ஸ்கூலுக்கு போ, பிடிக்கலைன்னா திரும்பி வந்துரு அப்படிம்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் ஷோ ஒன்று நடக்கும், நீ அங்கே போய் டான்ஸ் பண்ணு, உனக்கு முடிஞ்சால் பண்ணு, முடியலன்னா திரும்பி வந்துரு அப்படிம்பாரு. அப்புறம் கொஞ்சம் பெரிய கிளாஸ் போய் நீ போய் எக்ஸாம் எழுது, உனக்கு முடிஞ்சால் எழுது, முடியலைன்னா வந்துரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அப்புறம் அது காலேஜ்லேயும் எங்கேயோ இருக்கும், அப்போவும் அதே சொல்லுவார். அதுக்கப்புறம் திருமணத்தில் திருமணத்துக்கு அந்த பொண்ணு பொண்ணு மேடைக்கு போகிறா, அப்போ சொல்லுவார், உனக்கு போ, உனக்கு அங்கே இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா திரும்பி வந்துரு, அப்பா இருக்கேன் அப்படிம்பாரு. அது நல்லா தான் இருக்கும் கேட்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் எந்த பொண்ணையும் வளர்த்த மாட்டாங்க. அது கொரியாவில் வேணால் நடக்கும். தமிழ்நாட்டு பொண்ணை அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, மாமியார் அம்மா மாதிரி நினை, மாமனார் அப்பா மாதிரி நினை, அப்படி தான் சொல்லுவாங்க. உன் கணவர் கூட பிறந்தவங்கள உன் கூட பிறந்தவங்களா நினச்சிக்கோ, உன் கூட பிறந்தவங்களுக்கு எப்படி செய்வியோ அந்த மாதிரி அவங்களுக்கும் செய்யி அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு பொண்ணையும் வளர்த்துவாங்க. ஓகேங்களா? மெட்டி ஒலின்னு ஒரு இது வந்துச்சு. அஞ்சு பொண்ணுங்க இருப்பாங்க. அவங்க அப்பா ஒவ்வொரு பொண்ணையும் அப்படி தான் அனுப்புவார். கஷ்ட இது பிரச்சனை இருக்கதாம்மா செய்யும், நீதாம்மா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் ஒவ்வொரு பொண்ணும் வளர்த்தப்படுறாங்க நம்ம தமிழ்நாட்டில். கொரியா மாதிரியெல்லாம் அவங்க அப்பா சொல்ல மாட்டார், நீ போ, பிடிச்சிருந்தா இரு, இல்லைன்னா வந்துரு அப்படின்னு வளர்த்துனதே இல்லை. அந்த மாதிரி தான் வளர்த்தப்படுது நம்ம நாகரிகமே, அந்த மாதிரி தான். அப்போது அந்த மாதிரி வளர்த்திட்டாங்கங்கிறதுக்காக நம்ம வந்து இன்னைக்கு அதே தான் ஃபாலோ பண்ணணும்னு அப்படி இல்லை. நம்ம வந்து அப்பா கொஞ்சம் சரியில்லைப்பா, இது எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரில, அப்படியே இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், உடனடியாக என்னால் போக முடியாது அப்படின்னு கூட பேசுறதுக்கு அந்த பொண்ணுக்கு தெரியல. அவ்வளோ ஒரு ஒரு பெரியவங்க அப்படின்னா அவ்வளோ மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவள் அஞ்சு மணி நேரம் மாமனார் முன்னாடி நின்றுருக்கான். புரிஞ்சுதுங்களா? அப்படி மரியாதை மரியாதை மரியாதைன்னு மரியாதையை காப்பாத்துறதுக்காக நாளைக்கு நம்மனால அப்பாவுக்கு ஒரு அசிங்கம் வந்துடும், அம்மாவுக்கு ஒரு அசிங்கம் வந்துடும், அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அடுத்தவங்க பேசுனா அதை அப்பா கேட்டு கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது அந்த பொண்ணு சாவுக்கு யாரெல்லாம் காரணம், அந்த பொண்ணுக்கு மரணம் ஏற்பட்டதுக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கருமா போய் சேரும். ஓகேங்களா? இது ஒரு கதை ஒன்று நம்ம முதல்ல சொல்லியிருப்பேன் நான். ஒரு பாம்பு வந்து ஒரு ராஜா வந்து ஒரு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு கழுகு வானத்தில் ஒரு பாம்பை தூக்கிட்டு போகும். அந்த பா கழுகோட பிடி பாம்பு இப்படி பிடிச்சிட்டு இருக்குமா, அது வயிற்று அமுத்துது. அது அந்த விஷத்தை பாம்பு வந்து விஷத்தை கக்கும். கக்கும்போது அந்த சாப்பாட்டில், அந்த சமைச்சிட்டு இருக்க சாப்பாட்டில் விஷம் விழுந்து அந்த விஷ சாப்பாடு பரிமாறப்பட்டு நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. சித்திரகுப்தன் வந்து இந்த பாவ கணக்கை யார் மேலே எழுதுறதுன்னு யம தர்மராஜா கிட்ட கேட்கும்போது அவருக்கு புரியல. யார் மேலே எழுதுறது? கழுகை தப்பு சொல்ல முடியாது, பாம்பை தப்பு சொல்ல முடியாது, ராஜாவை தப்பு சொல்ல முடியாது, சமைச்சிட்டு இருக்கவங்களை தப்பு சொல்ல முடியாது, அங்கே போய் சாப்பிட்டவங்களை தப்பு சொல்ல முடியாது. யாருமே தப்பு செய்யலை, எல்லாமே நல்ல நோக்கத்தோடு தான் அங்கே செஞ்சது. ஆனால் இது நடந்துருச்சு. இது மேலே யார் மேலே எழுதுறதுன்னு தெரியாமல் சரி கொஞ்சம் பொறுன்றார். ஒரு பத்து நாள் கழிச்சு ஒருத்தங்க அந்த ஊருக்கு நிறைய பேர் வர்றாங்க. அவங்க வந்து அந்த ராஜா அன்னதானம் போடுவார், அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம வாழ்ந்துக்கலாம்னு நினச்சி வராங்க. அங்கே ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, எங்கே இருக்கு சாப்பாடு போடுற இடம்னு. அப்போது பாட்டி, ஐயோ அங்கெல்லாம் போய் சாப்பிடாத, அங்கே அந்த விஷம் வச்சு உன்னை கொன்றுவாங்கன்னு பாட்டி வாயில சொல்கிறாங்க. பிடிச்சாரு யம தர்மராஜா அங்கே சித்திரகுப்தனை கூப்பிட்டு, இந்தா அந்த அம்மா மேலே எழுது, அத்தனை பழியும் அந்த அம்மா மேலே. ஏன்னா அப்படி ஒரு சொல்ல சொல்லிட்டா ராஜா அன்னதானம் போடணும்னு நினச்சாரு. அங்கே சமையல்காரங்க உயிரை கொடுத்து சமைச்சாங்க. கழுகு அதோட இரையை தான் எடுத்துட்டு போச்சு. அது பாம்பு அப்படி கக்குன்னு கழுகுக்கு தெரியவே தெரியாது. கழுகுடைய பிடி தாங்க முடியாம பாம்பு கக்கிருச்சு. அங்கே சாப்பாடு இருக்குன்னு பாம்புக்கு தெரியாது. அதனால யார் மேலேயும் எழுத முடியாத அந்த பாவத்தை ஒண்ணுமே தெரியாம ஒளறி விட்ட அந்த பாட்டி மேலே எழுத சொல்வார். ஓகேங்களா? இந்த கதையை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த அந்த கருமா, மொத்த கருமாவும் அவங்க மேலே போய் விழுகும். அந்த மாதிரி நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எல்லாத்த பற்றி அப்படிதானே பேசுகிறோம். ஓகேங்களா? அது நடந்திருக்கும், அது அப்படிதான் இருக்கும், செஞ்சிருப்பான் அப்படி சொல்கிறோம்ல, அதில் வந்து சேரும் கருமா. இப்போ ரித்தன்யாவையே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, முதல் ஒரு பொண்ணு சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை ஒரு சாப்பாடு கூட போடாமல் ஒரு ராணி மாதிரி அவங்க அப்பா வீட்டில் இருந்தால் அந்த பொண்ணுக்கு சாப்பாட்டு கஷ்டமா? எதுக்காக உங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தாங்க சொல்லுங்க? அந்த சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கொடுத்தாங்களா? இல்லை ஒரு ட்ரெஸ் வாங்கிக்க முடியலன்னு கொடுத்தாங்களா? இல்லை எதுக்காக அந்த பொண்ணை உங்கள் வீட்டுக்கு திருமணம் பண்ணி அனுப்புனாங்க? அந்த பொண்ணு ஒரு குடும்பத்தில் போய் அந்த குடும்பத்துக்கு மருமகளாக வாழ்ந்து அந்த குடும்பத்துக்கு வாரிசுகளை கொடுத்து அவ வாழணும் அப்படின்னு தானே அந்த வீட்டுக்கு உங்களை அனுப்பிச்சாங்க. அந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு மாமியாரா இருந்தம்மா மருமகளா வந்திருப்பாங்க தானே. அவங்க எப்படி வா வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி அந்த பொண்ணு வாழணும்னு சொல்லி தானே கொடுத்தாங்க. எவ்வளோ ஆசைகளோட அந்த பையனை திருமணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு போயிருக்கும். அவளோட அத்தனை ஆசைகளையும் செதைச்சு ஒரு காசுக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்த அந்த மாமனார் மாமியார் அந்த பையன் இவங்களுக்கு கர்மா போயிடும். அவங்களுக்கு நாளைக்கு என்ன தீர்ப்பு வரும்னு தெரியாது. ஆனால் கடவுளோட தீர்ப்புலேருந்து தப்பிக்கவே முடியாது. கடவுள் கொடுப்பாருல்ல ஒரு தீர்ப்பு, அவ அவர் செய்வார், அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. இதுதான் மெயின் கர்மா அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு நடந்தது மெயின் கர்மா. ஓகேங்களா? இப்போ கவின்குமார் நாளைக்கு வெளியே வந்துட்டார், அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்கும். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கர்மா போய் சேராது. இந்த பொண்ணை படுத்தின பாடு இவங்க மூணு பேர்த்துக்கு மட்டும்தான். ஓகேங்களா? அந்த மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த கர்மா. ம் சரி, இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு பணத்தை சம்பாரிச்சு வச்சாங்கல்ல, ம் இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. அந்த சொத்தை யார் அனுபவிக்க போறா? அந்த வரப்போற குழந்தைங்க. அந்த குழந்தைங்க அந்த சொத்தை அனுபவிக்குது அப்படின்னா இந்த கர்மா, இவங்க வாங்கி வச்ச கர்மாவும் அந்த குழந்தைகளுக்கு போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி கர்மா வரும்னு. அந்த சொத்தை அந்த குழந்தைங்க அனுபவிக்கலைன்னா அந்த கர்மா அவங்களுக்கு போகாது. அந்த அந்த குழந்தைகளுக்கும் இந்த கர்மாக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அந் அவங்களோட சொத்து அந்த குழந்தைங்க அனுபவிக்கும் பட்சத்தில் அந்த கர்மா அவங்களுக்கு போகும். கடவுள் அப்படிதான் அனுப்புவார். யார் வந்து அந்த சொத்தை அனுபவிக்கணுமோ அவங்கள தான் அந்த குடும்பத்துக்கு கொடுப்பார். அந்த குடும்ப சொத்தையும் அனுபவிப்பாங்க, அந்த கர்மாவையும் அனுபவிக்க அனுபவிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்றது, ஏதோ ஏதோ ஒரு வழியில ஒரு சொத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து அபகரிக்காதீங்க. அந் அப்படி நீங்க அபகரிச்சு அந்த சொத்தை யாருக்கு சேர்த்து வைக்கிறீங்க? உங்க குழந்தைங்களுக்கு தான். அந்த குழந்தைங்க நாளைக்கு கஷ்டம்தான் படும். ஒருத்தருக்கு ஒருத்தரை ஏமாத்தியோ, ஒருத்தருக்கு அவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க இஷ்டமில்லாத சொத்தை அவங்க கொடுத்தே ஆகணும்னு கோர்ட்ல போட்டு வாங்கி கொண்டு வந்து அதை அந்த குழந்தைகளுக்காக வச்சீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு கருமாவும் சேர்ந்து வரும், சொத்தோட சேர்ந்து. அந்த மாதிரி ஒரு கருமா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி முதல் கருமாவை அனுபவிக்க போகிறது இந்த அவங்க யார் அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு இதை கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரும் தான். ஓகேங்களா? யாரெல்லாம் அந்த பொண்ணு இந்த வேலையை செய்யறதுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கர்மா வரும். அதுக்கடுத்து யாருக்கு வரும்? இந்த விஷயங்கள்லாம் என்னன்னே தெரியாது. அத்தனையோ யூடியூபர்ஸ் அசிங்கமாக அந்த பொண்ணு அந்த பையன் அப்படி நடந்துக்கிட்டானா, அந்த பையன் இப்படி நடந்துக்கிட்டானா, உங்களுக்கு தெரியுமா?
ம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க பெட்ரூம்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு நமக்கு யாருக்காவது தெரியுமா? அந்த பொண்ணு ஒன்று சொன்னா, இல்லைன்னு நான் சொல்லலை, அவள் தெளிவாலாம் சொல்லலை, ஜஸ்ட் ஒரு வார்த்தையை போட்டான். தினம் தினம் அவங்களால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சொன்னான். இந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு இப்படி பில்டப் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு என்னாகும்? நிச்சயமாக கருமா வரும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கும் சொல்கிறேன், எல்லாருக்குமே அந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளாம், இந்த பொண்ணு அப்படி பண்ணிட்டாளாம், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசுகிறோம்ல. ரித்தன்யாவன்னு விட்டுருங்க, ரித்தன்யாவே விட்டுருங்க. அது இல்லாமல் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு பொண்ணை பற்றி, நம்ம மேல் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை பற்றி, எதிர் வீட்டில் இருக்க ஒரு பொண்ணை பற்றி என்னன்னு தெரியாது. காலையில் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு புருஷனும் பொண்டாட்டி சண்டை போட்டுக்குவாங்க. சாயந்தரம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்க. நைட்டு சிரிச்சு சிரித்து பேசுவாங்க. அவங்க சிரிப்பு சத்தம் கேட்கணுமா அவங்களுக்கு? அப்போ தான் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்கன்னு நம்புவீங்க. இல்லைன்னா காலையில் அவங்க போட்ட சண்டையை மட்டுமே யோசிச்சுட்டு அது ரெண்டுக்கும் அடிச்சுக்குதுங்க, ஏதோ பிரச்சனை, பண பிரச்சனை போல இருக்குது, இல்லை இவ என்ன பண்ணுறான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே திரியிறா, அப்படிலாம் பேசுகிறோம்ல. அதுக்கு எல்லாமே கர்மா வரும். நீங்கள் கேட்குறீங்க ஜாதகம் பார்க்குறப்பெல்லாம், ஏம்மா எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது? எங்கேயோ ஏதோ ஒரு கருமாவை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த கருமாவை கழிக்கிறதுக்கு தான் கடவுள் உங்களுக்கு சிரமங்களை கொடுக்குறார். புரியுதுங்களா? அந்த மாதிரி கருமா அப்படின்றது நம்ம நம் எண்ணங்களாலும் சொல்லாலும் செயலாலும் நமக்கு கருமா வரும். அந்த கருமாவை நம்ம தீர்க்கவே முடியாது. ஓகேங்களா? நம்ம செயல் அப்படிங்கிறது என்ன? அடுத்தவங்களோட ஏதாவது விஷயங்களையெல்லாம் அபகரிக்கிறது, திருடுறது, ஏதோ ஒன்று ஒரு கோபத்தில் திட்டிடுறது, கத்திடுறது. நம் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் நம்ம செய்கிற காரியங்களுக்கு தான் நமக்கு கருமா வந்து சேரும். அதனால் தயவு செஞ்சு எங்கேயோ என்னமோ நடந்துட்டு போட்டோம், யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, தயவு செஞ்சு காசிப் மட்டும் பேசவே பேசாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த மனசில் பெண்கள் தானே நம்ம, பெண்களுக்கு வந்து அந்த காசிப்புங்கிறது ஒரு பூஸ்ட் மாதிரி. ஆ அங்கே அப்படி நடந்துச்சா, ஆ இது செஞ்சதா அப்படின்னு பேசுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சாரி ஒரு கடையில் சேலை எடுக்க போனாங்கன்னா நல்லா இருந்ததா, போன வருஷம் மாதிரி போட்டிருந்தானா, இந்த வருஷம் புது டிசைன்ஸ் வந்திருக்கா அப்படின்னு அந்த கடையை பற்றி கூட நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும். அவள் சீலை எடுக்க போகிறா, உனக்கு வேணுமா, நீ என்னைக்கு சீலை எடுக்க போறியோ அன்னைக்கு நல்ல டிசைனாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டே இரு. அப்படி இல்லை, அது என்ன இருந்துச்சு, அது இருந்துச்சா, இது இருந்ததா, இப்படி இருந்ததா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் திருப்தியாக இருக்கும். ஓகேங்களா? அதே போல் நம்ம வீட்டில் ஒரு வேலை நடக்கலை, அவங்களுக்கு நடந்துருச்சுன்னா அது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசுவோம். அந்த மாதிரி பேசுனா நமக்கு ஒரு திருப்தி வரும். பெண்களுக்கு அப்படிதான், நான் தப்பெல்லாம் சொல்லலை, எல்லா பெண்கள் எனக்கும் கூட தான் திருப்தி வரும். ஆனால் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ரொம்ப ஒரு மாதிரி ஏதாவது பேசணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சீரியல் போட்டு பாருங்க, ஒரு பிரச்சனையும் வராது. அது எங் யாருக்கோ எங்கேயோ நடக்கிறது தானே, அதுக்கு நமக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதில் நீங்கள் கமெண்ட்டே பண்ணாலும் அங்கே அப்படி யாருமே இல்லை, நடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதனால நமக்கு அந்த அவங்கள பற்றியே நம்ம பேசும்போது அந்த கர்மா அப்படின்ற விஷயம் பாதிக்கவே பாதிக்காது. அதனால ஏதோ ஒரு சீரியல் பார்த்துருங்க, உங்கள் மனசுல இருக்கிற அந்த எண்ணங்கள்லாம் வெளியே போகணும், ஏதாவது அந்த அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏதாவது அழுகிற மாதிரி சீரியல் பார்த்து கொஞ்ச நேரம் அழுதிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசு கிளியர் ஆகிடும், நல்லா இருக்கும், திருப்தி ஆயிடலாம். ஓகேயா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவையே இல்லாத ஒரு விஷயத்த அந்த மாதிரி பார்த்துட்டு அப்படியே அதை மறந்துருங்க, ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட்டுட்டு இங்கே இது நடக்குது, இங்கே இப்படி நடக்குது, அங்கே அது நடக்குது, அது அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கற்பனையாக ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதுக்கு காது மூக்கு கை கால் எல்லாம் கொடுத்து அதை ஒரு வடிவம் கொடுத்து பேசி அதை இன்னொருத்தருக்கு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யும்போது தான் உண்மையிலும் சொல்லப்போனால் இந்த மாதிரி நம்மளை பற்றி நம்ம அப்பா வீட்டிலேயே நம்ம போய் இருந்தோம் அப்படின்னா, ரித்தன்யாவுக்கு சொல்கிறேன், அப்பா வீட்லேயே நம்ம போய் இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க, இந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சோன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பயம்தான், இந்த சமுதாயம் நம்மளை என்னன்னு சொல்லிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அந்த பொண்ணை அந்த வேலை செய்ய வச்சது. புரிஞ்சுதுங்களா? அந்த சமுதாயம் அப்படின்னு அவ யோசிச்சா பார்த்தீங்களா, அந்த சமுதாயம் இப் இப்படி பேசுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கர்மா வரும். அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க எல்லாருமே. ஓகேங்களா? அது எல்லா விஷயத்துலையும் ஒரு சிட்டு போட்டு ஏமாத்துனாங்கன்னா அவங்க பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ப பேசி ஒரு பிரச்சனையை பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான கஷ்டத்தை கடவுள் கொடுப்பார். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம கருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கருமாவை மட்டும் தயவு செஞ்சு ஏற்றுக்காதீங்க. யாரை பற்றியும் எதுவுமே பேசவே பேசாதீங்க. ஏன்னா நம்ம சொல்லால் செயலால் கூட நிறைய செய்யறதில்லை. யாரையாவது போயிட்டு திட்டி அந்த கருமாவை நம்ம வாங்குறது இல்லை, யாரையாவது குத்தி கொன்று அந்த கருமாவை நம்ம வாங்குறது இல்லை. நம்ம எண்ணம் தான் ஒரு கற்பனை விஷயத்த யோசிச்சு யோசிச்சு பேசி அதை இன்னொருத்தருக்கு அதை பரப்பி அதன் மூலமாக நிறைய கருமாவை எல்லாருமே வாங்கிட்டு இருக்கோம். அதை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க, அது நல்லதே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.